கவலைப்படக்கூடாது. தாய்மார்கள்லாம் நாளைக்கு நீங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், சந்திர மண்டலத்துக்கு போய் குடியிருக்க வேணும், முடியுமான்னு இன்னைக்கு கேட்பீங்க. ஏன் கேட்குறீங்க? நீங்க பார்த்த புலவன் எல்லாம் ஆறு. சந்திரனுக்கு ஒரு பொண்டாட்டி, அவனுக்கு ஒரு புருஷன், அவன் அப்படி பண்ணா அவன் அப்படி பண்ணுனாங்கிற கதை எழுதி உங்களுக்குள்ள பூத வச்சிருக்கிறானே, அந்த வானசாஸ்திரம் தானே உங்களுக்கு தெரியும். பூமியிலிருந்து ஒன்றரை லட்சமோ ரெண்டு லட்சம் மைல்லையோ சந்திரன் இருக்கிறான். அவனை பத்தி இவன் என்ன கண்டான்? பூமியிலிருந்து ஒன்பது கோடி மைல் தூரத்திலே சூரியன் இருக்கிறான். அவனை பத்தி இவனுக்கு என்ன தெரியும்? ஒன்பது கோடி மைல் இருக்கிறான்னா என்ன? அங்க நெருப்பு தான் அது. அதுக்கு எத்தனையோ தூரத்தில் இருந்தாலே எல்லாம் கருகி போயிடுவோம். அவனை வச்சுக்கிட்டு அவனை இவன் பிடிச்சான், இவன் அவனை பிடிச்சான், அவ அவன் அவளை கட்டிக்கிட்டான், இவன் இவளை பிடிச்சி கட்டிக்கிட்டான், கதை எழுதி வச்சு உங்களுக்கு பூத வச்சுட்டான். அதோட இருக்கிறீங்க நீங்க. ஏன்னா முடியும். ஒரு சூரியன்னா ஒன்பது கோடி மைல் இருக்கிறான் ஐயா, இங்க வெளுக்க அடிக்கிற வெயில் நெருப்பு பிடிச்சிக்குது. இருபது டிகிரி, நூத்தி இருபது டிகிரி, நூத்தி முப்பது.